சட்டமன்ற தேர்தலுக்கு அறுபது நாட்களே உள்ள நிலையில் அதிகமான நேரம் வாக்காளர்களை சந்தித்து எடப்பாடியாரின் முதற்கட்ட ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்துக் கூற வேண்டும் என மாநகர் மாவட்ட மாணவரணி நிர்வாகிகளுக்கு அதிமுக மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தச்சை கணேசராஜா மாநகர் மாவட்ட மாணவரணி ஆலோசனை கூட்டத்தில் வேண்டுகோள் விடுத்தார். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் வரும் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி டவுன் வாகையடி முனையில் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டம் வண்ணாரப்பேட்டையில் உள்ள மாநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட மாணவரணி செயலாளர் எம் பி எம் முத்துப்பாண்டி முன்னிலையில் மாணவரணி நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தச்சை கணேசராஜா கூட்டத்திற்கு தலைமையேற்று பேசுகையில், மொழிப்போர் தியாகி வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திற்கு இளைஞர்கள் அதிகமானோர் வர வேண்டும், இருக்க வேண்டும். கூட்டத்திற்கு மாணவர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் இளைஞர்களை அதிகமாக அழைத்து வர வேண்டும். அப்போதுதான் கூட்டம் சிறப்பாக இருக்கும். காரணம், இளைஞர்கள் பொது வாழ்க்கையில் அரசியலுக்கு வர வேண்டும், அதனை தெரிந்து கொள்ள வேண்டும், அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கவும் பொது வாழ்க்கையில் மாணவர்கள் ஈடுபட்டு நல்ல செயல்களை செயல்படுத்த வேண்டும். அது வருங்காலத்தில் மாணவர்களால் தான் முடியும் என்பதே ஒரு முக்கிய நோக்கம். இதற்கு ஒவ்வொரு கல்லூரி மாணவர்களையும் சந்தித்து அவர்களுடன் மாணவர் அணியினர் நட்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் அறுபது நாட்களே உள்ள நிலையில் மாணவரணி நிர்வாகிகள் அனைவரும் அதிகமான நேரத்தை வாக்காளர்களிடம் செலவழிக்க வேண்டும். எடப்பாடியார் தற்போது அறிவித்துள்ள ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை வாக்காளர்களிடம் வீடு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் அதனை அவர்களுக்கு புரியும் விதமாக எடுத்துக் கூற வேண்டும். இது மாணவரணியின் முக்கிய கழக பணியாகும் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மாணவர் அணியினருக்கு ஏதாவது கோரிக்கைகள், உதவிகள் தேவையிருந்தால் உடனடியாக மாநகர் மாவட்ட கழகத்திடம் தெரிவிக்க வேண்டும் அல்லது என்னிடம் நேரடியாக தெரிவிக்க வேண்டும். அதற்கான உதவிகளை உடனடியாக செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களுடைய கழகப் பணியில் சோர்வின்றி உற்சாகத்துடன் ஈடுபட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.